திரு ஆவினன்குடி, அதாவது பழனிமலை. அதாஅன்று சீரைத் தைஇய உடுக்கையர் சீரொடு வலம்புரி புரையும் வால்நரை முடியினர் மாசு அற இமைக்கும் உருவினர் மானின் உரிவைத் தைஇய ஊன்கெடு மார்பின் என்பு எழுந்து இயங்கும் யாக்கையர் நண்பகல் பலவுடன் கழிந்த உண்டியர் இகலொடு செற்றம் நீக்கிய மனத்தினர் யாவதும் கற்றோர் அறியா அறிவினர் கற்றோர்க்குத் தாம்வரம்பு ஆகிய தலைமையர் காமமொடு கடும்சினம் கடிந்த காட்சியர் இடும்பை யாவதும் அறியா இயல்பினர் மேவரத் துனிஇல் காட்சி முனிவர் முன்புகப் புகைமுகந்து அன்ன மாசில் தூவுடை முகைவாய் அவிழ்ந்த தகைசூழ் ஆகத்துச் செவிநேர்பு வைத்த செய்வு உறு திவவின் நல்யாழ் நவின்ற நயனுடை நெஞ்சின் மென்மொழி மேவலர் இன்நரம் புலர நோயின்று இயன்ற யாக்கையர் மாவின் அவிர்தளிர் புரையும் மேனியர் அவிர்தொறும் பொன்னுரை கடுக்கும் திதலையர் இன்நகை பருமம் தாங்கிய பணிந்து ஏந்து அல்குல் மாசு இல் மகளிரொடு மறு இன்றி விளங்கக் கடுவொடு ஒடுங்கிய தூம்புடை வாளெயிற்று அழல் என உயிர்க்கும் அஞ்சு வரு கடுந்திரள் பாம்பு படப் புடைக்கும் பல்வரி கொடுஞ்சிறை புள் அணி நீள்கொடிச் செல்வனும் வெல் ஏறு வலவையின் உயரிய பலர்புகழ் திணிதோள் உமையமர்ந்து விளங்கும் இமையா முக்கண் மூஎயில் முறுக்கிய முரண்மிகு செல்வனும் 110 அடக்கிய நாட்டத்து நூறுபல் வேள்வி முற்றிய வென்று அடு கொற்றத்து ஈரிரண்டு ஏந்திய மருப்பின் எழில்நடைத் தாழ்பெருந் தடக்கை உயர்த்த யானை எருத்தம் ஏறிய திருக்கிளிர் செல்வனும் நாற்பெருந் தெய்வத்து நல்நகர் நிலைஇய உலகம் காக்கும் ஒன்று புரி கொள்கை பலர்புகழ் மூவரும் தலைவர் ஆக ஏமுறும் ஞாலம் தன்னில் தோன்றித் தாமரை பயந்த தாவுஇல் ஊழி நான்முக ஒருவன் சுட்டிக் காண்வர பகலில் தோன்றும் இகலில் காட்சி நால்வேறு இயற்கை 11 மூவரொடு ஒன்பதிற்று இரட்டி உயர்நிலை பெறீஇயர் மீன்பூத்து அன்ன தோன்றலர் மீன்சேர்பு வளிகிளர்ந்து அன்ன செலவினர் வளியிடை தீயெழுந்து அன்ன திரளினர் தீப்பட உருமிடித்து அன்ன குறளினர் விழுமிய உறுகுறை மருங்கில் தம்பெரு முறைகொண்மார் அந்தரக் கொட்பினர் வந்து உடன் காணத் தாவுஇல் கொள்கை மடந்தையொடு சில்நாள் ஆவினன் குடி அசைதலும் உரியன். இப்பதியின்கண் முருகன் இந்திரன் மகள் தெய்வயானையுடன் சில நாள் கூடி வாழ்கின்றான். தெய்வயானை மருத்தம் தெரியாதவள்.
அருளை வாரி வழங்க வல்லவள். கற்பின் சிகரத்தில் என்றும் மகிழ்ந்திருப்பவள். அங்கே திருமாலும் பிரம்மனும் 33 தேவர்களும் 18 வகையான தேவ கணங்களும் வான மார்க்கமாய் வந்தனர். ஏன்? முருகன் தெய்வயானையை மணந்த பொழுது வேலாயுதத்தை நோக்கி அதனால்தான் அத்திருமணம் நடந்ததாகக் கூறினான். அருகிலிருந்த பிரம்மாவிற்கு அப்பெருமை வேலுக்குப் போகக்கூடாது, தனக்கு வரவேண்டும் என்ற நினைப்பிருந்தது. ஆதலால் உடனே வேலையுடைய வேலவனைப் பார்த்து, இவ்வேலுக்கு இப்பெருமை என்னால் வந்ததே என்றார். முருகன் அவன் மொழியிலுள்ள புன்மை கண்டு கோபம் கொண்டான். பிரம்மாவிற்கு கதிகலக்கம் ஏற்பட்டது. கோபத்தின் பயனாக பிரம்மா பூலோகம் செல்லும்படி ஆயிற்று. பிரம்மாவுடன் திருமாலும் தேவர்களும் கணங்களும் தோழமைக்காக வரலாயினர். பிரம்மாவிற்குப் படைக்கும் தொழிலானமையின் தனது ஆயுட்காலம் முழுதும் யாதொரு கேடுமின்றி கழிக்க வல்லவன். உயிர்களின் கருமானு போகத்திற்கிணங்க அவற்றை அவன் படைக்கும் பொழுது அவற்றின் ஆசியையும் பெறுகின்றான். தேவர்கள் அறிவு நிறைந்தவர்கள், தெளிந்த ஞானிகள், பகல் போல தெளிவாக மயக்கமற்று இருப்பவர்கள். இளமை, காலை, முதுமை, வயோதிகம் ஆக நான்கு பருவங்களிலும் மனித தேகத்தின் வளர்ச்சி இயற்கையின் ஆணைப்படி அமைந்துள்ளதாதலின் அந்நான்கு பருவத்தேயும் செய்ய வேண்டிய பிரம்மச்சரியம், கிருஹஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற நான்கு ஆசிரம நிலைகளைத் தவறாது கடைப்பிடிப்பவர்கள். புராணங்கள் 18. இந்திய பெருநிலத்தில் வாழும் உயர்ந்த குடிமக்களின் பிரிவும் அவர்களின் தாய்மொழியின் பெரும் பிரிவும் 18. அப்ப-18 பாஷைகளையும் தேவகணங்கள் நன்கு பயின்றுளர். ஆதலின் அவர்களை உயர்ந்த பதவிகளில் அமர்த்தி வேலை வாங்குவது இயல்பே. அவர்கள் எப்பொழுதும் பிரம்மா, விஷ்ணு போன்ற மிகப் பெரும் போற்றற்குரிய தலைவர்களின் உயரிய நிலையினைப் பெற்று விளங்குவர். பிரம்மாவும் விஷ்ணுவும் தேவர்களும் தேவகணங்களும் பூலோகத்திற்கு வருவதை அறிந்த முனிவர்கள் பலர் அவர்களுடன் தாமே வலிய வருவதற்கு ஆசைப்பட்டனர். வந்தும் சேர்ந்தனர். குணமென்னும் குன்றேறியவர்கள் ஆதலின் அவர்கள் யாவர்க்கும் முன்னால் வந்து சேர்ந்தனர். அவர்கள் வனவாசிகள். மரவுரி அணிபவர்கள். கூந்தலைக் கோதி முடிப்பவர்கள். பண்டைய நாகரிகத்தின் சின்னமாக விளங்கினர். ஆனால் அவர்கள் வயது நிரம்பியவர்கள். நரைத்த தலையினர். எனவே அவர்களது தலைமுடியும் நரைத்தே இருந்தது. தங்கள் உடம்பில் அழுக்கற அடிக்கடி நீராடி சுத்தப்படுத்துவர். மான்தோலைப் போர்த்திக் கொள்வர். பல நாள் தொடர்ந்து சென்றபின் ஏதேனும் ஒரு நாள் கொஞ்சம் உண்பர். எலும்புக்கூடாகவே அவர்கள் சரீரம் மெலிந்து தோன்றும். அறிவின் விளக்கத்தில் உள்ள எல்லாத் துறைகளிலும் தலைமையானவர்கள். பகையும் கோபமும் அவர்களிடம் பார்க்க முடியாதன. அவ்வளவு உயர்ந்தவர்கள். அத்துடன் காமமும் அவர்களை வாட்டாது. நீதியும் நெறியும் தங்கள் முன்வைத்துப் பார்த்து வாழ்பவர்கள். ஆதலின் மன வருத்தம் என்பது சிறிதும் அவர்களுக்குத் தெரியாது. அவர்களும் பிரம்மாவுடன் இப்புவிக்கு வரும்பொழுது அன்பு நிறைந்த நெஞ்சையும் மென்மையான மொழியையும் உடைய கந்தர்வர்கள் அவர்கள் எல்லோருக்கும் முன்பாக இனிய யாழை வாசித்துச் சென்றார்கள். இனிய யாழின் குரலை வாசிக்கின்ற தொழில்தான் கந்தர்வர்களுடையது. செவியினாலே அளந்து வைத்துக் கூட்டின நரம்புகளை உடையது அவர்களுடைய யாழ். அவர்கள் யாருக்கும் பொதுவானவர்கள். அவர்கள் எப்பொழுதும் மெல்லிய தூய ஆடையை அணிவர். அவர்கள்தான் கந்தர்வர்கள் என்று பிரித்துச் சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய ஆடை எப்பொழுதும் புகை நிறமாய் இருக்கும். புகை நிறமுடைய ஆடை அணிந்திருந்த யாவரும் அக்காலத்தில் கந்தர்வ இனத்தைச் சேர்ந்தவர்கள் ஆவர். மொட்டரா மலர் பறித்து மாலையாகக் கட்டி மார்பில் அணிபவர்கள். மார்பில் அணிந்தவுடன் அவ்வரும்புகள் மலர்ந்து நறுமணத்தை அள்ளி வீசும். அவர்களுடன் தங்கள் மனைவியரும் ஏனைய பெண்டிரும் உடன் செல்வர். அவர்களுடைய யாழ் அதிமிக வேலைப்பாடுடையது. மிக மிக நுண்ணிய நரம்புகளைப் பெற்றது. மிக இனிய ஓசையைத் தரவல்லது. பசித்து உண்ணும் பழக்கத்தினர். ஆதலின் நோயற்றவர்கள். அவர்களது சரீரம் மாந்தளிரைப் போல் இருக்கும். அவர்களது மனைவியர் முதலிய பெண்களின் தேக அமைப்பும் அவ்வாறே. அவர்கள் இடுப்பிலும் இடுப்பின் கீழும் பொன்னுரை போன்ற வரிகளை உடையவர்கள். 18 வகையான மேகலையை அணிந்த அரையை உடையவர்கள். மாசற்றவர்கள். இவர்கள் யாழ் இசைத்து முன்வர முனிவர்களும் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், இந்திரன், தேவர்கள், கணங்கள் ஆகிய பலரும் பின்வரலாயினர். எல்லோரும் கூடி இக்குவலயத்தின் கண் திரு ஆவினன் குடியிலே வந்து சேர்ந்தார்கள். அங்கே வந்ததும் அந்நகருக்குற்ற 4 திக்குப் பாதுகாப்பு மதில்களையும் அவற்றைப் பாதுகாக்கும் தெய்வங்களான 4 பெரும் திக்குப் பாலர்களையும் கண்டனர். மேலும் அப்பெரும் நகரானது பற்பல சிறிய நிலைத்த நகரங்களால் ஆனது என்பதையும் அறிய வந்தனர். அனைவரும் அவர்களை வரவேற்று உபசரித்தனர். திருமால் கருட வாகனன், கருடக் கொடியோன். கருடனை நீண்ட கொடியாகக் கொண்டவன். கருடனின் இயல்பு வளைந்த சிறகுகள் உடையதாய் இருத்தல். அச்சிறகுகளுள் பல வரிகள் அமைந்துள. அச்சிறகுகளால் பாம்புகளை நையப் புடைக்கும். பாம்புகளின் பற்கள் துளையுடையன. விஷம் தாங்கியிருக்கும். அவற்றின் மூச்சில் அனல் பொறி பறக்கும். பற்கள் வெண்மையானவை. பாம்பைக் கண்டால் படையும் நடுங்கும் அல்லவா?
ருத்திரன் சங்காரத் தலைவன். சர்வேஸ்வரனின் சகல குணங்களையும் பெற்றவன். உமையொரு பாகன். தீயோர்களை நசிப்பவன். அக்காலத்தில் தீயோர்களும் அவர்களது தலைவர்களான தாராக்கன், கமலாக்கன், வித்வன்மாலி என மூவரும் வாழ்ந்த இடத்தினை திரிபுரம் என்று பொதுப் பெயரால் அழைப்பது வழக்கமாயிற்று. அவனது பராக்கிரம தோள் வலிமையைப் பலரும் பாராட்டுவர். அவன் ரிஷபவாகனன், ரிஷபக் கொடியோன். அக்கொடியினை தனது வலப்பக்கத்திலே உயர்த்திப் பிடித்துக் கொண்டிருப்பான். ரிஷபத்தின் நிறம் வெண்மை. அவனது கண்கள் அசையாது. அவனுக்கு ஊனக்கண் இரண்டும் ஞானக்கண் ஒன்றும் ஆகக் கண்கள் மூன்றிருக்கும். இந்திரன் 1000 கண்களைப் பெற்றவன். இந்திரன் 100 யாகங்களை முறைப்படி செய்து முடித்த பெருமையுடையவன். அவன் பகைவர்களுக்கு அஞ்சான். அவர்களைக் கொன்றே வெற்றி பெறுவான். அவனுக்கு ஐராவதம் என்ற பெயருடன் ஒரு யானை உண்டு. அதில் அவன் ஏறி பவனி வருவான். அதன் பிடரியில் அமர்வான். அதற்கு 4 கொம்புகள் வாயில் முளைத்திருக்கும். அந்த யானை தன் துதிக்கையை சதா உயரத் தூக்கிக் கொண்டே இருக்கும். அதன் நடை மிகவும் கண்ணியமாக அமையும். உண்மையிலேயே செல்வம் குவிந்தவன் இந்திரனே. ஆக இதுவரை கூறப்பட்ட திருமால், ருத்திரன், இந்திரன் இம்மூவரும் முனிவர்களுக்கு பிரம்மாவுக்கும் அவர்களை சூழ்ந்து செல்லும் தேவர்களோடு கூடிய தேவ கணங்களுக்கும் பின்னால் நல்ல கம்பீரமான தோற்றத்துடன் சென்றார்கள். இத்தகைய கூட்டத்தார்கள் செல்லும் பொழுது எழுந்த சப்தம் இடி இடித்தாற்போல் இருந்தது. அம்முப்பெரும் தலைவர்களின் சப்தமும் இடிக்கு நிகராகவே அமைந்திருந்தன. மழைக்காலத்தில் மேகங்கள் வானத்தை மூடிக்கொள்ளும். கோடையில் வானம் தெற்றென தோன்றும். மீன்கள் எண்ணற்றன அங்கே மிளிரும். மழைக்காலத்தில் பார்க்க முடியாத பரிசுத்த ஆகாயத்தையும் அதன்கண் பூத்துள்ள கோடிக்கணக்கான விண்மீன்களையும் கோடையில் மக்கள் கண்டு மகிழ்கின்றனர். வானத்திற்கே அம்மீன்கள் நல்ல தோற்றத்தை அமைத்து விடுகின்றன. அவ்வாறே இம்முப்பெரும் தலைவர்கள் அமைந்த கூட்டமும் பெருந்தோற்றத்தைத் தரலாயிற்று. அதிவேகமாக நடந்து வந்தனர். அவர்களின் நடை வேகத்தை விண் முழுவதும் பரவியுள்ள தனது தோற்றத்திற்கும் உலாவுதலுக்கும் உபயோகிக்கும் காற்றின் அதிக வேகத்தோடு ஒப்பிட நேர்ந்தது. அக்காற்றில் எழுந்த நெருப்புக்குள்ள வலிமை எவ்வளவிருக்குமோ அவ்வளவு வலிமையுடையவர்களாக அவர்கள் இருந்தனர். அத்தகைய கூட்டத்தினர்கள் யாவரும் ஒருவர் பின் ஒருவராக தன்னை வந்து வணங்குவதற்காகவே முருகன் திரு ஆவினன்குடியில் தங்கியிருக்கின்றான். அதாவது பழனிமலையில். அத்திருக்கூட்டத்தாருள் ஒருவராக நாமும் சென்று அப்பெருமானை வழிபட்டு உய்யும் புண்ணியம் வேண்டி இறைஞ்சுவோமாக.